விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டே த்ரீங்க, ஜனவரி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பழம் கிட்டத்தட்ட ஒரு ஜாம்போ சைஸ்ல இருக்கிற எலுமிச்சம் பழத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். இப்ப நம்ம ஊர்ல இருக்கிற நார்மலா எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு, நாரங்கா எல்லாமே வந்து பார்த்துருப்போம். ஆனா சிறிய அளவுல இருக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினலான பழங்களா, அதாவது எதுவுமே என்ன சொல்றாங்க மகரந்தத்துல வந்து மாற்றப்படாதது. என்ன சொல்லுவோம்னா நம்ம கலப்பினங்கள்னுவோம். அதாவது ஒரு இயற்கையான ஒரு செடி இருக்கு அப்படின்னா அதுல இருந்து ஒரு மகரந்தத்தையும், இதே மாதிரி வேற ஒரு செடி இருக்கும் பாத்தீங்களா, அதுல இருந்து ஒரு மகரந்தத்தையும் எடுத்து மாறி மாறி வந்து பாத்தீங்கன்னா இன்றளவிலையும் இயற்கையான மகரந்த சேர்க்கையில அது வந்து ஒரு செடி வந்து மாறிக்கிட்டே தாங்க இருக்கும். இப்ப நீங்க வந்து மாமரத்தையே எடுத்துக்கோங்களேன், ஒரு மாமரத்துல வந்து கொட்டை இருக்கு, அதை தூக்கி நீங்க நடவு பண்ணீங்கன்னா அதே தாய் மரத்தோட இது இருக்குமானா கண்டிப்பா இருக்காதுங்க. அது வந்து கொஞ்சம் மாறுபடும். இப்படிதான் இயற்கையா வந்து பாத்தீங்கன்னா கலப்பினங்கள் வந்து நிறைய உருவாச்சு. அதுல இது ஒரு மிகப்பெரிய எலுமிச்சம்பழம் தாங்க. இதை பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நார்த்தேங்காய் அப்படின்னு தான் சொல்லி அழைப்பாங்க. இப்ப நம்ம ஊர்ல வந்து நாரங்கான்னு வாங்க கேரளால, தமிழ்நாட்டுல வந்து நார்த்தேங்காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா பொதுவா என்ன சொல்லுவாங்க, சிட்ரஸ் அப்படின்னு சொல்றதான இந்த எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் குறிக்கும். அதனால உலகத்துல சிட்ரஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பழத்துக்கு உண்டான சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஒரு அசல் ஒரு எலுமிச்சம்பழம். என்ன சொல்லுவாங்கன்னா எப்பவுமே ஒரு காலம் தொட்டு வந்தாலும் ஒரு தாய் மரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரிஜினலான மரம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்களா. அதாவது கலப்பினம் இல்லாம முதல் காலத்துல உருவாகி வந்த ஒரு மரம் தான் இது வந்து அசல் நாரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதாங்க எலுமிச்சம்பழத்தோட முதலாதையர் அப்படின்னு சொல்லலாம். இந்த பழத்தோட சிறப்பு என்னன்னா கிட்டத்தட்ட எட்டு கிலோ வரைக்குமே பெருசாகுங்க. இந்த பழத்தை பொறுத்தவரை உள்ள எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு சதை தான் இருக்கும், தோல் மட்டுமே அதிகமாக இருக்கும். இதே நம்ம நாரங்கா நார்த்தேங்கான்னு பொதுவாக சொன்னாலும் இதுக்குன்னு ஒரு செப்பரேட்டா பேர் இருக்கணும்ல. இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கேரளால கணேச நாரங்கா, கணபதி நாரங்கா, இல்லைன்னா வடுகபுளி நாரங்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஓணம் ஃபெஸ்டிவல்ல பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சம்பழம் ரொம்ப பிரசித்திப்பட்டதுங்க. இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓணம் அலங்கரிக்கிறாங்களே அதை வந்து இதை பயன்படுத்துவாங்க. இதை பொதுவாக உலகமெங்கும் பார்த்தீங்கன்னா பார்க்க முடியுமானா கண்டிப்பாக பார்க்கலாங்க. இது ஒரு எலுமிச்சம்பழம் தான் அப்படின்னு, எலுமிச்சம்பழம் நாரங்கா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துல ஈஸியாக வளரக்கூடியது இந்த செடி தான். இதை ஒடிச்சு குத்தி இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணி குச்சியை வச்சா கூட என்ன ஆகும், வளர செய்யுங்க. இல்லைனாலும் விதைகள் இருக்கும், விதைகள் மூலமாகவும் நம்ம உற்பத்தி பண்ணலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா இதோட தாயகம், அதாவது எப்பயுமே வந்து ஒரு செடி இருக்கு அப்படின்னா அது இந்த ஊர்ல இருந்தா அப்படியே ஆரம்பிச்சு உலகமெங்கும் பரவி இருக்கும். இதோட தாயகம் பார்த்தீங்கன்னா இந்தியா தான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இமயமலை பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அங்க இருந்து தான் உலகமெங்கும் பரவுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்குன்னு நிறைய ஆராய்ச்சிகள்லாம் போகுதுன்னா பாருங்களேன். இதை பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வர்த்து, அதாவது தாவரவியல் ரீதியாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா சிட்ரஸ் மெடிக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே நேரத்துல வந்து ரூட்டி ருட்டேசி குடும்பம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குடும்பத்தை சேர்ந்ததான். அதாவது எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு, நாரங்கா, அப்புறம் சாத்துக்குடி எல்லாமே இதே குடும்பத்தை சேர்ந்ததாங்க.
இதுக்குன்னு ஒரு தனி சிறப்பு என்னன்னா, இந்த பழத்துல வந்து பன்முகத்தை வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழத்தை முறிச்சு சாப்பிடலான்னா ஒரு புளிப்பு ஆரஞ்சா இருக்கும், அதனால யாரும் அதிகமாக சாப்பிட்றது இல்லை. நம்ம ஊர்ல பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு விதம் பயன்படுத்துவாங்க. ஒன்று, அந்த தோலை வந்து அப்படியே ஃபுல்லாக சீவி ஊறுகாய் வந்து போடுவாங்க. நார்த்தங்காய் ஊறுகாய் அப்படின்றது ரொம்ப ஃபேமஸ்ஸு, நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு இதை வச்சுட்டு நிறையா சோறு சாப்பிடலாம்னா பாருங்களேன். அதே நேரத்தில் மீன் சமையல் செய்கிறாங்கன்னா இதோட தோலை வந்து உபயோகப்படுத்துவாங்க. இதுல இருந்து சில அத்தியாவசிய எண்ணெய்கள் வந்து எடுப்பாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில பானங்கள் வந்து தயாரிப்பாங்க. சர்க்கரை மிட்டாய் தயாரிப்பாங்க. இந்த தோலை சீவி போட்டு அதில் சர்க்கரையெல்லாம் ஆட் பண்ணி அதில் ஒரு மிட்டாய் தயாரிப்பாங்க. ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க. வாசனை திரவியம் வந்து தயார் தயார்படுத்துவாங்க. ஏன்னா இது ஒரு எலுமிச்சம்பழம் வாசத்தோட சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நம்ம ஊரில் இருக்கா அப்படின்னா நிறைய இடத்துல இருக்குங்க. ஆனால் வந்து நிறைய பேர்னால பார்க்க முடியறதில்ல. கேரளால நிறைய வந்து கார்டன்ஸ் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்க்கலாம். இதோட வளர்ச்சி வந்து வருஷம் ஃபுல்லாகவே பெருசாகிட்டே போகுங்க. நான் சொன்ன மாதிரி எட்டு கிலோ வரைக்கும் பெருசாகும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மூணுல இருந்து அஞ்சு கிலோ வந்து நம்ம ஊர்லேயே ஈஸியாக பார்க்கலாங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ப காய் பச்சை கலர்ல சின்ன ஒரு எலுமிச்சம்பழம் மாதிரி ஆரம்பிக்கும். நல்லா பழுக்கிறப்ப மஞ்சள் கலர்ல ஆகுங்க. அப்படியே பார்க்கறதுக்கு நல்ல மஞ்சளா பெரிய ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அப்படியே பெரிய லெவல்ல போனா எப்படி இருக்கும். அதனாலதான் இது பேரே வந்து கணேசி நாரங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்து காட்டு எலுமிச்சம்பழம் இல்லைன்னா புளிப்பு ஆரஞ்சு அப்படின்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஏன்னா காட்டு ஆரஞ்சுன்றது ஆஹ் ஒரு அந்த காலத்துல இருந்து நம்ம ஊர்ல வந்து காடுகளை வளருது பார்த்தீங்களா, அதனால அந்த பேர்ல வந்து சொல்லுவாங்க. இந்த பழத்தை நமக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டே ஆப்ஷன் தாங்க. ஒன்று, அந்த தோலை சீவிட்டு அதில் வந்து நீங்கள் சில முட்டாய் முட்டாய் தயாரிப்பாங்கல்ல, அதோட டேஸ்ட் வந்து ஒரு புளிப்பு சுவையோட சூப்பராக இருக்கும். அந்த எண்ணெய் பசையோட, அதாவது எலுமிச்சம்பழத்தோட தோலில் எந்த மாதிரி டேஸ்ட் இருக்கோ அதே மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா ஃபுல்லாக ஊறுகாய் தாங்க. நம்ம ஊரில் ஊறுகாய் அப்படின்றதான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடில் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட வைக்கிறதுக்கு இந்த ஊறுகாய் தான். அதுவும் இந்த நார்த்தாங்காய் ஊறுகாய் அந்த அளவுக்கு ஃபேமஸாக இருக்குங்க. இந்த செடியெல்லாம் நீங்கள் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னா செலக்டிவ் நர்சரிஸில் மட்டும்தான் இருக்கும். நான் எங்கே அப்படின்றத பதிவு பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோஸ்லாம் நான் எடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் சில நர்சரிஸில் வந்து சில கார்டன்ஸில் வந்து இருக்குது, சில தோட்டங்களில் இருக்குது. நான் ரெண்டு தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்துருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் ஸ்பைசஸ் கார்டனில் பார்த்துருக்கேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா Greenland நினைக்கிறேன். இது மாதிரி ரெண்டு கார்டனு. ஸோ இதோட ஃபியூச்சரில் நீங்கள் அங்கெல்லாம் ஒரு குமிழியில் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள். இந்த பழம் வந்து விற்பனைக்கும் கிடைக்குங்க, ஆனால் எப்பயுமே கிடைக்காது. மரங்களை பொறுத்தவரை ஒரு கிலோ வந்து ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் வந்து விற்பாங்க. நான் ஒரு மூணு கிலோ பழம் வந்து வாங்கினேன். பட் அதை நான் என்னால் வீடியோஸ் வந்து போட முடியாமல் போயிருச்சு. பட் கரெக்டாக இன்னும் வரப்போகிற நாட்களில் கண்டிப்பாக இதை பற்றி உள்ள என்ன மாதிரி சமைக்கலாம் அந்த வீடியோஸ்லாம் கண்டிப்பாக பதிவு பண்ணுறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இன்னைக்கு புது விதமான பழத்தை கற்றுருந்தோம் அப்படின்னா மறக்காம லைக் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு ஒரு வித்தியாசமான பழத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.